அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்துல சகோதரர் சீனி ஃபாரூக் கீழக்கரையிலிருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கடா, இப்போ ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒருவர் அதுல வந்து ரெண்டரை சதவீதம் சக்காத்து கொடுக்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சக்காத்து கொடுக்கணும். அவர் கொடுக்கவில்லை என்றால் மொத்த ஒரு லட்ச ரூபாயும் ஹராம் ஆயிருமா, அல்லது அந்த சக்காத்து கொடுக்காம வச்சிருக்கிறாரா இல்லையா, அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா மட்டும் ஹராமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதாவது சக்காத்தை பொறுத்தளவுக்கு அது மார்க்க கடமைகள்ல ஒரு கடமை. அந்த கடமையை செய்யவில்லை என்றால் அதற்குண்டான குற்றம் தான் இருக்குமே ஒழிய அந்த வருமானம் ஹராமாகாது. நம்ம ஹலாலான முறையில சம்பாதிக்கக்கூடிய அந்த வருமானம் அது ஹலால் தான். அது அதுல அந்த அழுக்குங்கிறத தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது நீங்க அந்த சக்காத் என்ற அந்த தூய்மைப்படுத்துதல் அதை கொடுத்து விட்டீர்களே மொத்தமும் தூய்மையாகிவிடும், இல்லைன்னா அழுக்காக இருக்கும். அதுதான் அதுல உள்ள விஷயமே. ஹராம் என்று என்ன செய்யாது, அதில் வராது. சக்காத்து கொடுக்கவில்லை என்றால் பாவம் என்று வரும். மொத்த பணம் தூய்மையாகாம இருக்கிறது. சக்காத்து கொடுக்காமல் யார் தங்கம் வெள்ளிகளை சேமித்து வைத்துக் கொள்கிறார்களோ நாளைக்கு அதுவே அவர்களுக்கு மறுமையில வந்து மிகப்பெரிய ஒரு தண்டனையாக வேதனையாக வரும். அது கழுத்துல பாம்பாக மாறி அதை கொத்தி கொண்டிருக்கும். இதான் நீ சேர்த்து வச்ச செல்வம் செல்வம் என்று சொல்லி கொத்தி கொண்டிருக்கும். அப்படித்தான் செய்திருக்கக்கூடிய சம்பாத்தியம் ஹராமா போகாது. நம்ம ஹலாலான முறையில சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் அது எப்போதுமே ஹலால் தான். அதுல சக்காத்து கொடுத்து விட்டோமையானால் மீதி பணம் தூய்மையாகிவிடும். கொடுக்கவில்லை என்றால் தூய்மையற்றதாக இருக்கும், தூய்மையாகாமல் இருக்கும். அப்படிங்கிறதான் அதில் உள்ள விஷயம். அப்படிங்கிறத என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும்.